எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னா, நம்ம வந்து இஃப்தாருக்கு நோம்பு திறக்கிறதுக்காக தான் நம்ம வந்து மசால் வடை ரெடி பண்ணலான்னு இருக்கோம். மசால் வடைக்கு நம்ம ஒரு அரை கிலோ கடலப்பருப்பு வாங்கி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சுட்டு இதில் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அடுத்ததாக ஒரு முழு பூண்டு சேர்த்துக்கலாம். தோலோடு தான் சேர்த்துருக்குறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு முழு பூண்டு சேர்த்துருக்குறேன். இதில் வந்து நம்ம சோம்பு சேர்க்கணும். சோம்பு வந்து இப்போ என்கிட்ட வந்து தூளாக தான் இருக்குது, சோம்பாக இல்லை. அதனால் நான் வந்து மாவு பிசையும் போது நம்ம வந்து தூளாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து பூண்டும் காஞ்ச மிளகா மட்டும் போட்டு மிக்சி கப்பில் போட்டு நம்ம ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசால் வடைக்கு நம்ம மிக்சி கப்பில் சேர்த்துட்டோம் இல்லையா? இப்போ அதை போய் நம்ம கொண்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம எவ்வளோ சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னு பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். அதில் முழு பருப்பும் தெரியணும். அப்போ தான் வந்து மசால் வடை சூப்பராக இருக்கும். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. நம்ம வந்து ரெண்டு பாதியாக அரைச்சிக்கலாம். பாதி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இன்னொரு பாதியை மறுபடியும் மிக்சி கப்பில் சேர்த்துடலாம். நம்ம ரெண்டாவது வாட்டி அரைச்சதையும் நம்ம வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். திருப்பி நம்ம மிச்சம் இருக்கிறத நம்ம வந்து அரைச்சிடலாம். வாங்க, அரைச்சிட்டு வந்ததையும் நம்ம எல்லாத்தையுமே இந்த வடை மாவோட சேர்த்துடலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து மூணாவது முறையாக அரைச்சிட்டு வந்துட்டோம். அதுக்கு வந்து நம்ம வடைக்கு தேவையான உப்பையும் நம்ம வந்து அதில் சேர்த்துட்டோம். இப்போ இதில் நம்ம சேர்க்க வேண்டியது சோம்பு தூள். ஏன்னா நம்ம சோம்பு போட்டு அரைச்சிருக்கணும். சோம்பு முழுசாக இல்லை, சோம்பு தூளாக தான் இருக்குது. அதனால் நான் வந்து தூளாக போட்டுக்கிறேன். நல்லா ஏன்னா உப்பு வேறு ஆல்ரெடி போட்டிருக்கோம் வடை மாவில். அதனால நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கணும். நல்லா எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகுறது மாதிரி நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கணும். பாருங்கள், அடுத்ததாக நான் பாருங்கள், நான் ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பச்சை மிளகாய், ஒரு மூணு பச்சை மிளகாவும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கிலோ வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மசால் வடைக்கு கொஞ்சம் வெங்காயம் கூடுதலாக போட்டாலே நல்லா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நல்லா வாசனை, அந்த பூண்டு சோம்பு தூள் வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது. மசாலோட ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வடமாவை கையை வச்சு நல்லா பிசைஞ்சிடலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது, சூப்பராக. இப்போ நம்ம வந்து வடமாவை நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். நம்ம வந்து வடையை வந்து வடைக்கு வந்து நம்ம மாவு உருட்டி வச்சுட்டு நம்ம எண்ணெயை காய வச்சு போடும்போது டக்கு டக்குன்னு எடுத்து வந்து தட்டி போட்டுடலாம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எப்படி சின்ன சைஸாக இல்லை பெரிய சைஸாக மசால் வடை உங்களுக்கு பிடிக்குமோ, நீங்கள் உங்க உங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்கள் வந்து உருண்டையை வந்து நீங்கள் வந்து தட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியமான சைஸில் வந்து வடையை வந்து உருட்டி எடுத்துக்கிறேன்.
மசால் வடைக்கு நம்ம எல்லா உருண்டையுமே உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் ஒரு கால்வாசி வந்து நம்ம நாளைக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டோம். எல்லாமே சுட கிடையாது. இப்போ ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி பீஸ் தான் நம்ம வந்து சுட போகிறோம். ஒரு கால்வாசி மாவு வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு மசால் வடையை சுட்டு எடுக்க வேண்டியது தான். நம்ம இப்போ மசால் வடையை நல்லா உருட்டி வச்சிட்டோம் இல்லையா? இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து இப்படி பஞ்ச் பண்ணி இப்படி ஒரு அமுக்கு தான், ஒரு அமுக்கு அமுக்கி அமுக்கி நம்ம எண்ணெயில் போட்டுற வேண்டியது தான். நம்ம அதுக்கு தான் உருட்டி வச்சது. உருட்டி ரெடியாக இருந்தால் நம்ம அமுக்கணுன்னா நம்ம உடனே உடனே போட்டுடலாம். போட்டிருக்கோம். ஒரு பாதி வடையை நம்ம போட்டிருக்கோம். பொறுமையாக வந்து வரட்டும். இப்போ நம்ம மெ மெதுவாக நம்ம வடை எல்லாத்தையுமே திருப்பி கொடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி கடலை பருப்பு நல்லா முழுசு முழுசாக தெரியுது பாருங்கள். அப்படி இருந்தால் தான் வடை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாலாம் அரைச்சி போட்டுறக்கூடாது. அந்த கடலைப்பருப்பு இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கும்போது தான் கடுக்கு கடுக்குன்னு கடிச்சு சாப்பிடும்போது, கஞ்சி கூட வச்சு நம்ம சாப்பிடும்போது மசால் வடை செம்மையாக இருக்கும். மசால் வடை எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நம்ம எடுத்துடலாம். நல்லா முறுமுறுன்னு சூப்பராக வந்துருச்சு. நம்ம எல்லா வடையும் போட்டுட்டோம். நிதானமாக வேகட்டும். மசால் வடை எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ கிறிஸ்பியாக, எவ்வளோ முறுமுறுன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். நம்ம இது போலயவே இந்த வடையுமே நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக அதுவுமே வந்திருக்கு. இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.